சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
குயில்பத்து தில்லையில் அருளியது. ஆத்மநாதப் பெருமானை அடைய முடியாத தலைவி துன்ப மிகுதியால் இறங்கி குயிலை தூது விடுப்பது போல கூவச் சொல்கிறாள். இது அவன் பெருமை கூறி அவனை வர அழைப்பதாகும்.
நன்னாம் கீதமினிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கு அப்பால் ஜோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லான் அந்த மீலான் வரக்கூவாய்.
கேட்பதற்கு இனிமையாய்ப் பாடக்கூடிய குயிலே, உன் தலைவன் யார் என்று என்னிடம் நீ கேட்பாயானால் எங்கள் பெருமான் இயல்பை உன்னிடம் கூறுகிறேன். அவன் திருவடிகள் எங்கே உள்ளன என்று வினவினால் அவை கீழே உள்ள ஏழாவது உலகான பாதாளத்தையும் தாண்டி அப்பால் நிற்பவை. அவனுடைய ஒளிமிக்க மணிமுடி இருக்கும் இடம் எங்கே தெரியுமா? அது சொல்லின் எல்லையை கடந்து நிற்கும் மிக பழமையானது. எல்லாவற்றுக்கும் ஆதியாயிருப்பவன், குணங்களற்றவன், தனக்கு முடிவில்லாதவன். இத்தகைய பெருமான் இங்கே வரும் வண்ணம் நீ கூவுவாயாக.
ஏர்தரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கலி சூழ் தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருளில் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சிறிய வாயார் குயிலே தென்பாண்டி நாடனைக் கூவாய்.
ஒன்றுக்கொன்று மேலே திகழ்ந்து எழுச்சியைக் காட்டும் ஏழு உலகத்தவரும் போற்றுமாறு எல்லா வடிவங்களும் தன் வடிவமேயாக கடல் சூழ்ந்த தென்னிலங்கையில் இருந்த அழகுமிக்க மண்டோதரிக்கு பேரருள் புரிந்து பேரின்பம் அளித்த திருப்பெருந்துறைப் பெருமானை தென்பாண்டி நாட்டானை குயிலே உன் புகழ்மிக்க வாயால் வரக்கூவுவாயாக.
நீல உருவில் குயிலே நீண்மணி மாட நிலாவும் கோலகழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுறை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தரகோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய்.
நீலக்கருங்குயிலே, மணிகள் பதிக்கப்பட்ட நீண்டுயர்ந்த மாடங்களைக் கொண்டதும் ஒடுக்கமிக்கவர்கள் வாழ்வதால் வாழ இனியதுமான திரு உத்தரகோசமங்கையில் மிகுந்த அழகோடு விளங்கும் பூங்கொடியான உமையவள் எழுந்தருளி உள்ள திருக்கோயிலில் உலகமெல்லாம் சிவஞானம் பெற்று விளங்குவதற்காகவே வீற்றிருக்கின்ற என் காதலனை உன் குரல் கேட்டு இங்கே வருமாறு கூவுவாயாக.
தென்பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ. மாண்பழித்துயும் மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் உண்பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வது ஆய பொருத்தல் மாண்பழித்தாண்டமென் நோக்கி மணாளனை நீ வர கூவாய்.
தேன் மிகுந்த பழங்களை உடைய சோலையிலேயே இடைவிடாது ஒலிக்கும் சிறுகுயிலே, இதைக் கேட்பாயாக. போக பூமியாகிய வானுலகை இகழ்ந்து இம்மண்ணுலகை விரும்பி வந்து மனிதர்களாகிய மெய்யடியாரை ஆட்கொள்ளும் வள்ளல் தன்மை உடையவன். இந்த உடலை இகழ்ந்து உள்ளத்தில் புகுந்து உணர்வில் கலந்த ஒப்பற்ற பரம்பொருள் மானை தன் மருண்ட பார்வையால் வென்ற மெல்லிய திருக்கடைக்கண் பார்வை உடைய உமையவள் மணவாளன் அவன் கவனத்தை ஈர்த்து என்பால் வர கூவுவாயாக.
சுந்தரத்து இன்பக் குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்றிழிந்திங்கடியவாறு ஆசை அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவுமாகிய மூவர் அறியாச் சிந்துர சேவடியானை சேவகனை வரக்கூவாய்.
கண்ணுக்கு அழகும் காதுக்கு இன்பமும் தரும் குயிலே, பல கிரகங்கள் சூழ நடுவில் இருக்கும் கதிரவன் புறையிருளை ஓட்டுவது போல வானிலிருந்து மண்ணில் இறங்கி அடியவர் அக இருளாகிய ஆசைகளை நீக்குபவன். முதல் நடு முடிவு என்று சொல்லப்படும் ஆக்கல் காத்தல் அழித்தல் மூன்றையும் செய்யும் அயன் அரி அரண் ஆகிய மூவரும் அறிய மாட்டாதவன் சிவந்த திருவடிகளை உடைய அந்த ஞான வீரனை வரும்படி கூவுவாயாக.
இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுதாளி அன்பன் அமுதளித்தூறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நன்பொன்மணிச்சுவடொத்த நற்பரிமேல் வருவானை கொம்பில் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய்.
மாமரக் கொம்பிலிருந்து இனிமையாய் கூவும் குயிலே, உனக்கு நல்ல உணவு தருவேன். ஏழு உலகங்களையும் அதற்கு அப்பாற்பட்ட முழுவதையும் ஆள்பவன், அன்பே வடிவானவன், அடியார்களுக்கு அமுதூட்டும் ஆனந்தமயமானவன். வானிலிருந்து வந்த கடவுள் நல்ல பொன்னில் மணியை பதித்து நடக்க விட்டது போன்ற நல்ல குதிரை மேல் ஏறி வரும் நாயகன் திருவாவடுதுறையில் வீற்றிருக்கும் என் நாதன் வர கூவுவாயாக.
உன்னை உகப்பன் குயிலே உன் துணைத் தோழியும் ஆவன் பொன்னை அழித்த நன்மேனிப் புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்ப்புயங்கண் வரக்கூவாய்.
குயிலே, உன்னை பார்த்தால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் உனக்கு துணையான நல்ல தோழியாக இருக்கலாம் என்று எண்ணுகிறேன். மாற்றுடைய பொன்னை வென்ற மாற்றறியாத செடும் பசும் பொன் போன்ற திருமேனி உடையவன், அடியார்கள் தன்புகழ் பாடும் திருப்பாடல்களில் திகழும் அழகன், என் மனங்கவர்ந்த மன்னன், குதிரை மேல் காட்சி தந்த வள்ளல், திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் பாண்டியன், சேரன், சோழன், பாம்பணிந்த பெருமான் வர கூவுவாயாக.
வாயிங்கே நீ குயிர்ப்பிள்ளாய் மாலொடு நான் முகன் தேடி ஓவியர் உண்ணி நிற்ப ஒன் தழல் விண் பிளந்தோங்கி மேவி அன்றண்டம் கடந்து விரிசுடராய் நின்றமையல் தாவி வரும் பரிப்பாகன் தாழ்சடையோன் வரக்கூவாய்.
இளமையான குயிலே, இங்கே வா. திருமாலும் நான்முகனும் தேடிக் களைத்து செய்வதறியாமல் திகைத்து நிற்க பெருஞ்சோதியாய் வானத்தையும் பிளந்து கொண்டு மேலே சென்று எல்லா அண்டங்களையும் கடந்து விரிந்த சுடராக விளங்கிய மெய்ப்பொருள். ஆனால் நமக்கோ அவன் தாவி தாவி வரும் குதிரை கூட்டத்திற்கு தலைவன். திருவடியைக் காட்டுவது போல தாழ்ந்து தொங்கும் சடையை உடையவன். அவன் வர கூவுவாயாக.
காருடை பொன்திகழ் மேனி கடிபொழில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மறுத்து என்னை ஆண்ட ஆருடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வரக்கூவாய்.
கார்வண்ணமும் பொன்னிறமும் கலந்து திகழ கவின்மிக்க உடலோடு மணமிகுந்த சோலைகளில் வாழும் கருங்குயிலேன். சிறப்பு மிகுந்த நம் இதயத்தாமரையில் விளங்குகின்ற ஒளிவடிவமான அருட்செல்வன். இம்மண்ணில் தன் திருவடி படுமாறு மனித உருக்கொண்டு வந்து பாசத்தலை அறுத்து என்னை ஆட்கொண்டவன். கிடைத்தற்கரிய பொன் போன்ற மேனியன், வாழ்விக்கும் அமுதம் போன்றவன். அவன் வர கூவுவாயாக.
கொந்தனவும் பொழில் சோலை கூங்குயிலே இது கேள்வி அந்தணனாகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி எந்தமராம் இவன் என்று இங்கு என்னையும் ஆண்டு கொண்டு அருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய்.
பூங்கொத்துக்கள் நிறைந்த சோலையிலிருந்து கூவுகின்ற குயிலே, இதை கேள். திருப்பெருந்துறையில் அந்தணக் கோலத்துடன் வந்து இந்த மண்ணில் தன்னுடைய அழகான திருவடியைக் காண வைத்து இவன் நம்முடைய உறவினர்களில் ஒருவன் என்று என்னையும் ஆட்கொண்டு அருள் செய்த பெருங்கருணையாளன். செந்தீ போல் மேனியினான் தேவர் தலைவன். அவன் வர கூவுவாயாக. காதலனைத் தேடி காதலி செல்வது மரபல்ல என்பதால் உன்னை தூது போகச் சொல்கிறேன். நீயும் பெண்தானே, குயிலே, அவன் வரக் கூவுவாயாக.